ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம், பாக்கியஸ்தானம், தர்மவானங்களில் வீடு. தர்மம் செய்வதற்கே பிறந்தவர்கள் தனுசு ராசி நேயர்கள். சுதந்திரமாக இருப்பாங்க. எப்பயுமே ஃப்ரீ பேர்டாக இருக்கிறவங்க தனுசு ராசி நேயர்கள். மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம். மூலம் கேது பகவானுடைய நட்சத்திரம். கேது குரு பார்வையில் இருக்கிறாரு வருகிற மே 15ஆம் தேதி வரைக்கும். மே 18க்கு மேலே ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போயிடுவார், சிம்மத்துக்கு போயிடுவார் பெயர்ச்சியாகி. பரவாயில்ல, 9ஆம் இடத்துல கேது இருக்கலாம். சரியா நேர்களே? ராசிக்கு யோகாதிபதி வீட்டில் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு நட்சத்திரநாதன் சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. வருகிற 14ஆம் தேதி 14/5/2025 ரேவதி நட்சத்திரம் ஏறாரு. அருமையான அமைப்பு. சாரம் மாறுறாரு. ரேவதி நட்சத்திரத்துக்கு சுப வர்க்கம் எடுக்கிறாரு சுக்கிரன். ராசிக்கு 7, 10 கூடிய சாரத்தில் சுக்கிரன் போகிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து உத்திராடம் 1ஆம் பாதம் சூரிய நட்சத்திரம். சூரியன் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறாரு. புதன் கூட சேர்ந்து சூரிய நாராயண யோகத்தில் இருக்கிறாரு. அடுத்து 6ஆம் இடத்துக்கு போனாலுமே உச்சன் வீட்டுக்கு தான் போவார். யார் வீடு? சுக்கிரன் வீட்டுக்கு போவார், ரிஷபத்துக்கு. நல்ல அமைப்பு தான். அடுத்து 7ஆம் இடத்துல போய் குருவோட சேருவார். ஸோ உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனுடைய நிலைப்பாடு அடுத்தடுத்து நல்லா இருக்குது. பொதுவாக சூரியன் வந்து தனுசு ராசிக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. பாக்கியாதிபதி நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சரியா? ஆனி மாதம் வரைக்கும் நல்ல நிலைமையில இருக்கனால அந்த பாக்கிய லட்சுமி நவலட்சுமியோட யோகம் உங்களுக்கு கிடைக்குது. அஷ்டலட்சுமி தான் சொல்லுவோம். ஆனால் 9ஆம் இடங்கிறது பாக்கியத்தை குறிக்கும். அஷ்டலட்சுமி நவநிதியும். ஸோ அந்த அஷ்டலட்சுமி நவநிதியும் வந்து தனுசு ராசிக்கு வந்து பரிபூர்ணமாக ஆனி மாதம் வரைக்கும் இருக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? இந்த வீடியோ பதிவில் வந்து தனுசு ராசிக்கு வந்து அட் பிரசன்ட் உள்ள கிரக நிலைகளும் பலன்களையும் சொல்கிறேன். அதுபோக உங்கள் வீட்டில் சீதேவியுடைய வாசம், மகாலட்சுமியுடைய வாசம் எப்படி இருக்கணும், அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், அதுபோக மகாலட்சுமி எப்படி நம்ம வீட்டுக்கு வருவா, இது மாதிரி தகவலை சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். இந்த வீடியோ ஒரு புது வீடியோ கூட எடுத்துக்கலாம். ராசி பலன்களை சொன்னாலுமே ஒரு பொதுவான தகவலை சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சிருந்தால் அவங்க வந்து அதை வந்து சீர்படுத்திக்கோங்க. தெரியாதவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுபடி நடங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் ஆகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்க்குற நேயர்களுக்கும் ரிட்டன் வியூவர்ஸுக்கும் நியூ வியூவர்ஸுக்கும் கோடான கோடி நன்றி. உங்கள் பொற்பாதம் தொட்டு சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். தொடர்ந்து பாருங்கள். நிறைய தகவல் போடுறோம் பொது ஜோதிடத்திலிருந்து. ஓகே நேயர்களே, அதை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். தனுசு ராசிக்குன்னு நூற்றுக்கணக்கான வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ பெருசாக வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. 4ஆம் இடம் தனுசு ராசிக்கு இப்போ வீக்காக இருக்குது. ஏன்னா சனியும் ராகு சேர்ந்து இருக்கிறாங்க. மே 18 பின்னாடி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிரும். 50% ரிலாக்ஸ் ஆயிரும். சனி பகவான் மட்டும்தான் இருப்பார். ராகு கீழே வந்துருவார் 3ஆம் இடத்துக்கு. 50% நல்லா ஆயிரும். ஸோ குடும்பத்தில் வந்து உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீர்ந்துரும். குடும்பத்தில் உள்ள உறவு முறையில் உள்ள பிரச்சனைகள் தீர்ந்துரும். தாய்வழி உறவு நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சுகஸ்தானம் வளர்க்கறதுனால தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்காது. வண்டி வாகனம் நல்லபடியாக அமையும். அது சம்மந்தப்பட்ட வேலைகள், உத்தியோகம், தொழில் நல்லபடியாக இருக்கும். விவசாயம், தோட்டம், பயிர் இது மாதிரி காரியங்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
10ஆம் இடமும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். கர்மம் நல்லா இருக்கும். நீங்கள் செய்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கும். ஒரு காரியம் வந்து முதல் நமக்கு பிடிக்கணுங்க. முதல் நம்ம செய்கிற காரியம் நமக்கு பிடிச்சாதான் மற்றவங்களுக்கு பிடிக்கும். இது ஒரு சின்ன லாஜிக்கு, எல்லாத்துக்கும் உள்ளதான். முதல் நமக்கே பிடிக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கே பிடிக்கலப்பா அரை மனசாக செஞ்சேன் அப்படிம்பாங்க. அப்போ அந்த அரை மனசாக செஞ்சேன்னா என்ன அர்த்தம்னா, விருப்பம் இல்லாமல் செய்கிறாங்கன்னு அர்த்தம், முழு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். இனிமேல் முழு விருப்பத்தோட ஒரு காரியத்தை செய்வீங்க. மனம் வந்து முழு விருப்பத்தோடு செய்கிறதுனால அது பிறரை கண்டிப்பாக கவரும், சக்ஸஸ் அமையும். சரியா நேர்களே? கர்மம் சக்ஸஸ் அமையும், செய்கிற காரியம் வினை எல்லாமே நல்லாயிருக்கும், தொழிலும் நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? தொழில் காரகன் சாரத்தில் சுக்கிரன் ஏறுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது 4ஆம் இடத்துல. ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்துக்கு தொழில் மூலியமாக வருமானம் மிகச்சிறப்பாக வரும். ஏன்னா ரெண்டு கூடியவனும் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலுமே அவர் ரெண்டு கூடியவன். ஆதிபத்திய விஷயத்தில் நல்ல அமைப்பு தான். சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பொதுவாக மற்ற ராசிகளுக்கு வந்து ஒரு அமைப்பில் இருந்தாலுமே தனுசு ராசிக்கு வந்து அவர் ரெண்டு கூடியவன். சரியா? 2 3 கூடியவன். தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி, தைரிய ஸ்தானாபதி 4ஆம் இடத்துல இருக்கலாம். சரியா? 2ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, 3ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்படின்னா எப்படின்னா கஷ்டப்பட்டு வேலை வைப்பீங்க, அந்த வருமானம் கொஞ்சம் தாமதமாக வரும். இதுதான் அதில் லாஜிக்கு. அதாவது 2ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம், 3ஆம் இடங்கிறது கொஞ்சம் மறைவு தான், 25% மறைவு. 3ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் அப்படின்னா எப்படின்னா நல்ல எஃபெக்ட் போடுவீங்க, பணம் சம்பாதிக்க நல்ல எஃபெக்ட் போடுவீங்க, நல்லா அங்கிட்டு அலைவீங்க, நல்லா ஒரு என்ன சொல்கிறது உத்வேகத்தோடு வேலை பார்ப்பீங்க, எல்லாம் செய்வீங்க. ஆனால் அந்த ரிட்டர்ன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பணம் வரவு இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் தாமதப்பட்டு வரும். அது எங்கே வரும்? குடும்பத்துக்கு தான் வரும். 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீட்டுக்கு வரும். அந்த வீட்டில் இப்போ சுக்கிரன் நல்ல நிலைமையில மாறுறாரு. இந்த பிடியிலேருந்துலாம் வெளியே வந்துட்டார். சனி ராகு பிடியிலேருந்து சுக்கிரன் நல்ல சுக்கிரனாக 4ஆம் இடத்துல திக்பலம் பெற்று நல்ல நிலைமையில இருக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த மகாலட்சுமி முழுமையாக உங்கள் மனையில் வாசம் செய்கிறா. அடுத்து 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. அருமையான அமைப்பு தான். 5ஆம் இடத்துல வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட 29/6/2025 வரைக்கும் இருக்கிறாரு. ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. 31/5லிருந்து 29/6 வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கடுத்து 6ஆம் இடம் போனாலும் நல்ல அமைப்பு தான். தன்னுடைய வீட்டில் வந்து ஸ்தான பலம் பெறுவார், ஆட்சி பெறுவார், மாளவிய யோகம். அடுத்து வந்து 7ஆம் இடத்து போனாலும் குருவோட சேர்ந்து ராசியை பார்ப்பார். மிகச் சிறப்பாக இருக்குது. ஸோ சுக்கிர நிலைப்பாடு அடுத்தடுத்து வருகின்ற மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஆடி மாதத்துக்கு மேலே சொல்லலாம். சரியா? ஆடி மாதம் வரைக்கும் சுக்கிரனுடைய நிலைப்பாடு நல்ல விதமாக தான் இருக்குது. சரி நேர்களே, இப்போ வந்து இன்றைக்கி சித்திரை வந்து என்ன சார் அப்படி பார்த்தோம்னா, சித்திரை இன்றைக்கி வந்து 26 9/5/2025 சித்திரை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. வைகாசி, ஆனி, ஆடி 3 மாதத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் நிலைப்பாடு நல்லா இருக்குது, சூரியனுடைய நிலைப்பாடு நல்லா இருக்குது, புதனுடைய நிலைப்பாடு நல்லா இருக்குது. ஸோ சுக்கிரன், சூரியன், புதன் இந்த 3 கிரகங்களுமே வந்து தனுசு ராசிக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்குறாங்க. செவ்வாய் 26ஆம் தேதி, சாரி 6 ஜூன் 6, ஜூன் 6 இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. சரியா? இன்னும் 20 நாட்கள் கிட்ட தான் இருக்குது. ஜூன் 6ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார்னா கெடுபணங்கள்லாம் குறைஞ்சி போயிடும். ஏன்னா 8ஆம் இடத்துலேருந்து கெடுபணங்களை நிறைய செஞ்சுட்டு இருந்தார். 8ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 10ஆம் இடத்தையும் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் பார்த்துட்டு இருந்தார். இனிமேல் எல்லாமே சரியாக போயிடும். தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சில சர்க்கிள் இருந்தது, பணம் வரலை, எல்லாமே பாக்கிலே போச்சு, டிபிட்லேயே போச்சு, சரியான ரொட்டேஷன் இல்லை, பண வருமானம் இல்லாமல் இருந்தது. இனிமேல் எல்லாமே சரியாக போயிடும். செவ்வாயும் நல்ல நிலைமைக்கு வராரு. ஸோ சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குதுங்க. சனி பகவான் 4ஆம் இடத்துல அத்தாத்தம சனியால் தான் இருக்கிறாரு. குரு வந்து சிகரம் வைத்த மாதிரி ராசியை பார்க்குறாரு. மே 15ஆம் தேதியிலிருந்து நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், அது மாதிரி நீங்கள் வந்து பொட்டு வச்ச தங்க குடமாக ஊருக்கு மகுடமாக மாற போகிறீங்க. சரியா நேர்களே? குரு வந்து ராசியை பார்க்குறாரு, அளப்பரிய பகம். ஸோ 5 கிரகங்கள் வந்து அடுத்தடுத்து நல்ல நிலைமையில இருக்குது. இதுதாங்க ப்ரிடிக்ஷன். அடுத்து வருகின்ற காலத்தில், எதிர்காலத்தில் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பார்த்தோம்னா தனுசு ராசிக்கு வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் ஒரு பொட்டு வச்ச தங்க குடமாக மாற போகிறீங்க, நல்ல விதமாக இருக்கிறது நேர்களே. சரி, ரைட்டு. இப்போ வந்து மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருக்கிறா. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால மகாலட்சுமி குடியிருக்கிறா. சீதேவி வந்து உங்களை அனைத்து விதமான சீதங்களையும் கொடுக்குறா. சரியா நேர்களே? அதனால் நீங்கள் வந்து பொட்டு வச்ச தங்க குடமாக இருக்கிறீங்க. ஏன்னா தங்க குடம்னாலே வந்து தங்கலட்சுமி இருக்கணும். பொட்டுனாலே மகாலட்சுமி தான். குங்கும பொட்டு, சரியா? குங்குமனாலே மங்களம் தான். சரியா? மங்களம்ங்கிறது வந்து மகாலட்சுமி தான். சரியா? எந்த ஒரு சுபகாரியம் நடந்தாலுமே கடைசியில் நாராயணி நம்ம சுபேதன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி, ஆலய வழிபாடாக இருந்தாலும் சரி, திருமண வழிபாடாக இருந்தாலும் சரி, எந்த சடங்காக இருந்தாலும் சரி, சுப நிகழ்ச்சியில் வந்து இந்த மகாலட்சுமி நாராயணி சுப நம்ம அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த இது சுலோகம் நமக்கு தெரியல சமஸ்கிருதத்தில், இருந்தாலும் மகாலட்சுமி சொல்லி தான் முடிப்பாங்க. ஸோ அந்த மகாலட்சுமி தான் குங்குமத்துக்கு வடிவமாக இருக்கிறா. அந்த குங்கும நாயகி மகாலட்சுமி வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சீதனத்தை கொடுப்பா. சீதனம்னா என்ன சார்? பாக்கியம்தான். சரியா? பாக்கியம் வந்து உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியம் கிடைக்கும். 16 பற்று பெருவாழ் வாழ்வீர்கள். உங்கள் தேவைகள்லாம் பூர்த்தியாகும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது நேயர்களே, நல்ல விதமாக இருக்கிறது. இதில் வந்து உங்களுக்கு வருகிற 16/5/2025 மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. வைகாசி 2ஆம் தேதி அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாரம், பூராட நட்சத்திரம் வருது. பூராட நட்சத்திரம் மதியம் 2:54க்கு மேலே தான் வருது. ஸோ நீங்கள் ஈவினிங் 8 to 9 வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வெள்ளிக்கிழமையும் சரி, சங்கடகர சதுர்த்தி நல்ல அமைப்பு தான். சரியா? சந்திரன் ஒளிச்சந்திரன் தான் இருக்கிறாரு. உங்கள் ராசியில தான் இருக்கிறார். மூல நட்சத்திரம். சரியா? போராட்டம்ங்கிறது உங்கள் ராசியில தானே இருக்குது. உங்கள் ராசியில தான் பூராட நட்சத்திரம் இருக்குது. ஸோ உங்கள் ராசியில் சந்திரன் இருக்கிறாரு, ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. அன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி சுப முகூர்த்தம் தான். அன்றைக்கி இரவு 8 to 9 வீட்டில் ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா மகாலட்சுமி நின்று நிதானிச்சு உங்கள் வீட்டில் வாசம் செய்வாள். அடுத்து வருகின்ற காலத்துக்கு நல்லா இருப்பா. ஆடி மாதம் வரைக்கும் அந்த சக்தி அப்படியே இருக்கும். சரியா? உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வர வரைக்கும் நல்லா இருக்கும். 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பாப்பார் சுக்கிரன். சுக்கிர வழிபாடு தான் மகாலட்சுமி வழிபாடு. அதனால் சுக்கிர வழிபாடை நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும், அந்த வழிபாடை தக்க வச்சுக்கணும். வீட்டில் 16/5/2025 அன்றைக்கி இரவு 8 to 9 வந்து மகாலட்சுமி படத்தை சுத்தம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மகாலட்சுமி சிலை இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து ஒவ்வொரு வீட்டில் ஒரு விதமாக கும்பிடுவாங்க. அதை சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து குங்குமம் சந்தனம் வைங்க, பூச்சி விடுங்க, செந்தாமரை பூ வாங்கி வைங்க. இல்லைன்னா மற்ற வாசனை பூக்கள் வைக்கலாம். சரியா? முல்லைப்பூ மல்லிகைப்பூ வைங்க. வாசனையற்ற பூக்கள்லாம் வைக்காதீங்க. அந்த கனகாமரம் மற்ற பூலாம் வைக்காதீங்க. செவ்வந்தி பூ, கேந்தி பூலாம் வைக்கலாம். கேந்தி பூங்கிறது சிவப்பாக இருக்கும். அதை கேந்திம்பாங்க எங்கள் ஏரியாவில்.
ஜெயந்தி பூன்னு சொல்லுவாங்க சில பேர், அது ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். சரியா? இந்த ராஜபாளையம், சங்கரன்கோயில் இந்த பக்கம்லாம் அந்த பூக்கள் நிறைய வரும். அங்கிட்டலாம் போனோம்னா மாலையில் இந்த பூ தான் மெஜாரிட்டியாக இருக்கும். சில இடத்துல செவந்தி பூ இருக்கும், மஞ்சள் கலர் பூ, அதுவும் வைக்கலாம். சரியா? அது வந்து பெண்களுக்கு தெரியும். இதை பற்றி ஓவர் எக்ஸ்பிளனேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வழக்கமாக செய்கிற பூஜையின்படி செய்யுங்க. நைவேத்தியம் பால் வைங்க, சர்க்கரை கலந்தால் பால் வைங்க, பாயாசம் வைக்கலாம், இனிப்பு ஸ்வீட் வைக்கலாம், வெள்ளை கலரில் இருக்கிற இனிப்பு ஸ்வீட் வைக்கலாம். இதை வச்சு நீங்கள் பூஜையை முடிங்க. வெத்தலை பாக்கு வச்சுக்கணும். கண்டிப்பாக வெத்தலை பாக்கு இல்லாமல் பூஜை பண்ணக்கூடாது. தேங்காய் பழம் வைக்கிறது உங்கள் சாய்ஸ் தான். வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா தேங்காய் பழம் வைக்கலாம். இல்லைனா வெத்தலை பாக்கு, இனிப்பு ஸ்வீட்டு, பாயாசம் அல்லது சர்க்கரை கலந்த பாலை வச்சுட்டு பூஜையை முடிங்க. மகாலட்சுமியோட சோஸ்திரத்தை சொல்லுங்கள். சரியா? மகாலட்சுமி சோஸ்திரம் நிறைய இருக்குது சமஸ்கிருதத்தில், அதை சொல்லுங்கள். இல்லைனா அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லைனா தமிழே சொல்லுங்கள். ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌபாக்கியலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி, சந்தானலட்சுமியை போற்றி, மகாலட்சுமியை போற்றி, நாராயணியே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். தனுசு ராசிக்கு ஒரு மந்திரம் இருக்குது, ராசி மந்திரம். ஓம் கிரீம் க்ளீம் சௌம். இந்த மந்திரத்தை 3 தடவை சொல்லுங்கள். சரியா? இது ரொம்ப முக்கியம். இந்த மந்திரத்தை நான் இந்த டெக்ஸ்டில் போடுறேன், அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். எந்த பூஜை பண்ணாலும் சரி, முக்கியமான பூஜை வீட்டில் பண்ணும்போது இந்த ஓம் கிரீம் க்ளீம் சௌம், ஓம் கிரீம் க்ளீம் சௌம் இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஓகே, இப்போ வந்து தனுசு ராசி கிரக நிலையில் சொல்லிட்டேன். பலன்களையும் கொஞ்சம் நான் சொல்லியிருக்கிறேன். பலன்களை காட்டிலும் கூடுதலாக அந்த வழிபாடை தான் சொல்லியிருக்கிறேன். வழிபாடு பண்ணிட்டாலே உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து போயிடும் சார். உங்கள் பிரச்சனை எது வேணாலும் இருக்கட்டும். தனுசு ராசிக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். Middle class, below middle class, above middle class, பணக்காரங்க, கோடீஸ்வரங்க, மல்டி மில்லியனரு, யாரானாச்சும் இருக்கட்டும். இந்த வீடியோவை யார் வேணாலும் கேட்பாங்க. சரி, அது யார் கேட்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை தீரணும்னா இந்த வழிபாடு பண்ணிடுங்க. 16/5/2025 வைகாசி 2 வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் பொட்டு வச்ச தங்க குடமாக ஜொலிப்பீர்கள். சரி சார், மகாலட்சுமி வீட்டிலே இருக்கணும்னா என்ன சார் செய்யணும் அப்படின்னா, மகாலட்சுமி வந்து வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். சரியா? நேரில் மொதல் வந்து சுத்தம் தான், தூய்மை தான் அனைத்தையும் கொடுக்கும். சுத்தம், புறச்சுத்தம், அகச்சுத்தம். வீட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. நல்ல வாசனை வர மாதிரி வச்சுக்கோங்க. பூஜை ரூமில் பூஜைக்கு பூக்களை போடுங்க, நல்லா பூக்கள் போடுங்க. குறிப்பாக மறிக்கொழுந்துன்னு ஒன்று இருக்கும். அது விலை கம்மி தான், நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் பூக்களை தான் போடுறாங்க. மறிக்கொழுந்தும் சாமிக்கு வைக்கலாம், தனி மறிக்கொழுந்து கூட வைக்கலாம். இன்றைக்கி நான் மறிக்கொழுந்து தாங்க வச்சுருக்கிறேன். இன்றைக்கி மதுரை சித்திரை திருவிழா தேரோட்டம். நான் தேரோட்டத்துக்கு அம்மன் தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து மீனாட்சிக்கு வந்து மல்லிகைப்பூ வச்சு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, மற்ற மீனாட்சிக்கு வந்து மறிக்கொழுந்து முல்லைப்பூ நான் நமஸ்காரம் பண்ணிவிட்டு, மற்ற தெய்வத்துக்கெல்லாம் மறிக்கொழுந்து தான் வச்சிருக்கிறேன். மறிக்கொழுந்து கலந்து மற்ற பூ வச்சிருக்கிறேன். மறிக்கொழுந்தும் வைக்கலாம். ஏன்னா மறிக்கொழுந்து வந்து வாசனை உள்ள பொருள். சரியா? மறிக்கொழுந்துல தான் அந்த காலத்தில் பத்தி தயாரிப்பாங்க. மறிக்கொழுந்து பத்திம்பாங்க, அவ்வளவு மனமாக இருக்கும். அந்த காலத்தில் பிள்ளையார் கோயிலில் அதான் வைப்பாங்க. ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மறிக்கொழுந்தை வந்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். அது வந்து கமர்ஷியலாக ரேட்டு கம்மி. பூ மார்க்கெட்லாம் போய் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. 20 ரூபா கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு கட்டு கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் 2-3 வாரத்துக்கு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் கெட்டு போகாது. சரியா? ஒரு பேக்கிங்கில் சுருட்டி வச்சிருங்க, இல்லைன்னா கொஞ்சம் ஸ்மெல் வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா உங்களை எக்கனாமிக்கலாக சொல்கிறேன். ஏன்னா சில பேர் இன்றைக்கி பூக்கள் ரேட்லாம் கூடிரும் சில நேரம். அதனால் மறிக்குழந்தை வாங்கி வைங்க. சரியா நேர்களே? ஓகே, நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். இப்போ வந்து பூஜை ரூமில் வந்து கண்டிப்பாக வந்து நறுமணம் இருக்க வேண்டும். அதுபோக வந்து பூஜை பண்ணும்போது சங்கு, நெல்லிக்காய், தாமரை இதை கூட வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். அதை வந்து படையில வச்சுக்கலாம். நெல்லிக்காய் கூட வைக்கலாம். சங்கு கண்டிப்பாக இருக்கணும். வலம்புரி சங்கு இருக்கணும். வலம்புரி சங்கு இருக்கிற இடத்துல மகாலட்சுமி கண்டிப்பாக இருப்பாள். பூஜை அறையில் ஒரு வலம்புரி சங்கு வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கடலோர மாவட்டத்துக்கு போனீங்கன்னா திருச்செந்தூர், கன்னியாகுமரி, இல்லைன்னா ராமேஸ்வரம், இங்கெல்லாம் கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக வலம்புரி சங்கு கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கோங்க. அதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே தான் கிடைக்கும், ஒரிஜினலாக கிடைக்கும். ஏன்னா கடல்லேருந்து எடுத்து வச்சுப்பாங்க. அதை பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்கணும். சரியா? அதில் சத்தம் கேட்கும், காதில் வச்சா சத்தம் கேட்கும். ரைட், அதெல்லாம் தெரியும். நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் சப்ஜெக்ட் விட்டு போயிடுறீங்க சார், உதாரணம் தான் நிறைய சொல்கிறீங்கன்னு. அதனால் நான் உதாரணம்லாம் சொல்லலை. சங்கு, நெல்லிக்காய், இல்லைன்னா தாமரை பூ வச்சு கூட நீங்கள் வந்து இது பண்ணலாம், பூஜை அறையில் வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பெண்களுக்கு நீ வந்து குடும்பத்துக்கு வர பெண்கள், கன்னி பெண்கள் அல்லது சுமலி பெண்கள் வந்தாங்கன்னா அந்த பெண்களுக்கு குங்குமம் கொடுங்க, போகும்போது தண்ணி கொடுங்க. இதை தவறாமல் செஞ்சீங்கன்னா மகாலட்சுமி வீட்டிலேயே வாசம் பண்ணுவாள். இதை பெண்களை தான் செய்யணும். அதுபோல் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். கோலம் போடணும். வீட்டுக்கு முன்னாடி முற்றத்தில் கோலம் போடணும். இதெல்லாம் தனுசு ராசி தாய்மார்களுக்கு சொல்கிறேன். கோலம் வந்து மா கோலம் போடலாம். கோலம் போட்டு அதில் பூக்கள் வைக்கணும். ஒரு பூனாச்சும் வைக்கலாம். சென்ட்ரலில் ஒரு பூ வைக்கிறது நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. காலை மாலை ரெண்டு வேளைகளையும் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றணும். அட்லீஸ்ட் டெய்லி முடியலைன்னா செவ்வாய் வெள்ளிக்கு வந்து கண்டிப்பாக விளக்கேற்றுருங்க. வீட்டில் நறுமணம் வாசனம், நறுமணம் இருக்கணும், வாசம் இருக்கணும். சரியா? பாசி மணம் இருக்கணும். சரியா? பாசி மணம் இல்லாத வீட்டில் மகாலட்சுமி இருக்க மாட்டா. பாசி மணம் இருக்கணும். சரியா? அதனால் நீங்கள் வந்து வீட்டில் எப்பயுமே நறுமணத்தை வச்சுக்கோங்க. இந்த சில பொருட்கள் உள்ள டப்பாவை திறந்து வைங்க. சரியா? வீட்டில் வந்து எப்பயுமே பச்சை கற்பூரம் இருக்கணும். பச்சை கற்பூரம், ஏலக்காய், மற்ற சில நறுமண பொருட்கள்லாம் இருக்குது, சந்தனம், இதெல்லாம் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அது ஃபுல்லாக மூடிடாதீங்க. கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த நறுமணம் வந்துக்கிட்டே இருக்கும். பழைய பத்தி பாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி சில இடத்துல வச்சுக்கலாம். வச்சிருந்தாலும் அந்த நறுமணம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கடுத்து மகாலட்சுமிக்கு வந்து உகந்த பூக்கள் ஏற்கனவே சொன்னேன், அந்த பூக்களை வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். சங்கு, நெல்லிக்காய், தாமரைப்பூ ரொம்ப முக்கியம். இந்த 3 பொருள்கள் வந்து மகாலட்சுமிக்கு பூஜை அறையில் கண்டிப்பாக வச்சே ஆகணும். அதுபோக அன்னதானம் பண்ணணும். அன்னதானம் எப்படின்னா தினமும் ஒரு படி அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போடணும். அது வந்து வீட்டுக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு பிடி அரிசியை எடுத்து அதுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சுருக்கணும். ஒரு பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரம், தாமரை பாத்திரம். அந்த பாத்திரத்தில் என்ன பண்ணணும்னா, இல்லைன்னா பானையாக கூட இருக்கலாம். ஒரு பிடி அரிசியை எடுத்துகிட்டு பெண்கள் செய்யணும். காலையில் குளிச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிடுறது போகிறதுக்கு முன்னாடி ஒரு பிடி கைப்பிடி எடுத்துகிட்டு ஓம் அஷ்டலட்சுமி நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடி அரிசியில் போட்டுருங்க. அந்த பானையில் போட்டுருங்க. அதை போட போட அந்த பானை நிறைஞ்சிரும், ஓரளவுக்கு வந்துடும். அந்த அரிசியை எடுத்து நீங்கள் சமையலுக்கு வச்சுக்கலாம். என்னென்னா இது ஒரு பண்ட மாற்று மாதிரி, நம்ம வீட்டிலே இருந்து எடுத்து நம்ம வீட்டிலே ஒரு பாத்திரத்தில் போடுறோம். ஆனால் அந்த பாத்திரம் சில்வர் பாத்திரமாக இருக்கக்கூடாது, மண் பாத்திரத்தில் போடலாம். மண் பாத்திரம் இல்லைன்னா பித்தளை, வெண்கலம், தாமிரம், இந்த 4 பாத்திரத்தில் போடலாம். மண் பாத்திரம் ரொம்ப முக்கியம். மண்ணிலே மகாலட்சுமி இருக்கிறா. மண்ணத்தானே பூமாதேவிங்கிறோம். ஸோ பூமாதேவிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் தான். அதனால சீதேவியோட அம்சம் தான். அதனால மண் பாத்திரத்திலும் போடலாம். அந்த காலத்தில் எல்லாம் மண்பானத்தை வச்சு தான் பண்ணியிருக்கிறாங்க. மண்பானை சமையல் தான் அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது. ரைட்டு, சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவான். அதுபோக வந்து வீட்டில் வந்து காலையிலும் சரி சாயந்தரம் சரி வெங்கடேச சுப்பிரபாதம் அல்லது சகசரநாமத்தை சொல்லலாம். பெருமாளுடைய சகசரநாமத்தை சொல்லலாம். சுப்பிரபாதம் படிக்கலாம். சரியா? நேரில் சுப்பிரபாதம் வந்து காலையில் கேட்கலாம், இல்லைன்னா படிக்கலாம். நமக்கு படிக்க தெரியாது, கேட்கலாம்.
விஷ்ணுவோட நாமத்தை சொல்லலாம். சகஸ்ரநாமம் நிறைய இருக்குது. ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, மொராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலியப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோலைமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாற்கடல் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷனில் அமர்ந்தவனை போற்றி, பாடலாத்திரி நரசிங்க பெருமாளை போற்றி, பள்ளிகுண்ட ஸ்ரீரங்கத்து பெருமாளை போற்றி, வடபத்திர சாயி போற்றி, பிரச்சனை வெங்கடாச்சலபதியை போற்றி, காஞ்சி வரதராஜ பெருமாளை போற்றி, அத்திவரதரை போற்றி, அயக்கிரவரையை போற்றி, அழகிய சிங்க நரசிம்மரை போற்றி, சங்க சக்கரதாரியை போற்றி, ஸ்ரீ லட்சுமி நாராயணா போற்றி. எனக்கு தெரிஞ்ச சொல்லியிருக்கிறேன், இன்னும் தெரியும், நீட்டிகிட்டே இருக்க வேண்டாம், குறைவாக தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதையும் சொல்லுங்கள், இல்லைன்னா புத்தகத்தை பார்த்து கூட சொல்லுங்கள். அதுபோல் லட்சுமி வந்து வில்வம் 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 வந்து லட்சுமிக்கு உகந்த மலராக பார்க்கப்படுகிறது. வில்வம் சிவனுக்கு பிடிச்சாமல் இருந்தாலுமே வில்வம் வந்து மகாலட்சுமிக்கு பிடிக்கிறதுனால வில்வ அர்ச்சனை கூட பண்ணலாம். வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 Mahalakshmi பூஜை பண்ணும்போது வில்வத்தையும் போடலாம். அதே மாதிரி தாமரை வடிவம் போட்டு வீட்டுக்கு முன்னாடி தாமரை வடிவத்தில் கோலம் போட்டு அதில் வந்து விளக்கேற்றி வைக்கலாம். 5 முக விளக்க வைக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? இது வந்து வீட்டுக்கு முன்னாடி கூடாது, பூஜை அறையில் வைக்கலாம். ஒரு பலகையில், சரியா, தாம்பரத்தில் கூட வைக்கலாம், தாம்பூலத்தில் கூட வைக்கலாம். சரியா? பித்தளை பாத்திரம், பெரிய பாத்திரத்தில் பெரிய தாம்பூலத்தில் கோலத்தை போட்டு அதில் நடுவில் குத்து விளக்கு வைக்கலாம். சரியா? எல்லாம் உங்கள் சிலை தான், நீங்கள் பார்த்து செய்கிறதா நேர்களே. இதெல்லாம் வந்து செய்ய வேண்டிய முறைகள். அடுத்து வந்து மகாலட்சுமியை வீட்டுக்கு வர வைக்கிற அமைப்பு யார் சார் அப்படின்னு கேட்கணும். யார் யார் வாசம் பண்ணனா மகாலட்சுமி வீட்டுக்கு வருவா. இதெல்லாம் மகாலட்சுமியை வீட்டில் நம்ம தக்க வைக்கிற முறைகள். இந்த 5 பேர்கள் வந்து மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான அறிகுறி உண்டாக்குவாங்க. யார் சார் 5 பேர் அப்படின்னா, பசுமாடு. பசுமாடு வந்து வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கும், வந்து அம்மானு சத்தம் போடும், கோமியம் விடும். அது வந்து கோமியத்தை வந்து வீட்டுக்கு முன்னாடி இட்டுட்டு போச்சுன்னா, இல்லைன்னா சாணம் விடும். அடிக்க தூரம் இந்த சம்பவம் நடந்துச்சுன்னா மகாலட்சுமி வந்து உங்கள் வீட்டுக்கு வர போகிறாள்னு அர்த்தம். சரியா? அடுத்து வண்ணத்து பூச்சிகள் வீட்டை சுற்றி வரும். வீட்டில் தோட்டம் வச்சுருந்தீங்க, பூக்கு தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா வண்ணத்து பூச்சிகள் வரும். துளசி செடி நல்லபடியாக வளரும். துளசி செடி வந்து மிகச்சிறப்பாக வளரும். சரியா நேர்களே? கற்பூரவள்ளி செடியும் நல்லபடியாக வளரும். கற்பூரவள்ளி, துளசி செடி, அடுத்து ஓமவள்ளி, இந்த 3 செடிகளும் வந்து வீட்டில் வந்து நல்லபடியாக வளருதுன்னா அங்கே மகாலட்சுமி வந்து வாசம் செய்ய போகிறான்னு அர்த்தம். பறவைகளோட சத்தம் இருக்கும். மைனா, கிளி, புறா. புறா வந்து இந்த வெள்ளை புறாவும் இருக்கலாம், இல்லைன்னா கிரே கலர் உள்ள புறாவும் இருக்கலாம். புறாவில் 2-3 கலரில் இருக்குது. அதில் வந்து புறாக்கள் வந்து வீட்டுக்கு வரும். புறாக்கள் சத்தம் கேட்கும். புறா வந்து கூடு கூடு கட்டலாம். ஸோ புறா, மைனா, கிளி, இந்த 3 பறவைகளுடைய சகவாசம் வீட்டில் இருக்குது. வீட்டை சுற்றி வருது. மலை வீட்டில் உள்ள மரங்களை வந்து உட்காருது, அடிக்க வர உட்காருது, அதோட சத்தம் வீட்டில் ஒரு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி வந்து உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறா. மகாலட்சுமியை இந்த உயிரினங்களை வந்து வீட்டுக்கு கூட்டு வரும். மாடு, வண்ணத்து பூச்சி, இந்த 3 பறவைகள். அடுத்து பள்ளி. வீட்டில் வெள்ளை கலர் பள்ளி இருக்கணும். வெள்ளை கலர் பள்ளி ரேராக இருக்கும். சரியா? வெள்ளை கலரில் பள்ளி இருக்கும். வெள்ளை கலர் பள்ளி வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி இருக்கான்னு அர்த்தம். மகாலட்சுமியோட வாசம் இருக்குன்னு அர்த்தம். அதை நம்ம ரீட்டைன் பண்ணிக்கணும், நிலைநிறுத்திக்கணும். அடுத்து வந்து 5 வயது குழந்தைகளோட நடப்பாட்டம் இருக்கணும். 5 வயது குழந்தை, குறிப்பாக பெண் குழந்தை. சரியா? ஆண் குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்ல, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, 5 வயது குழந்தைகளோட நடமாட்டம் வீட்டில் அதிகமாக இருக்கணும். எல்லார் வீட்லேயும் அது இருக்காது. ஏன்னா எல்லா குழந்தைகளும் ஒரு காலத்தில் பெரிய பெரிய பிள்ளைகள் ஆயிரும். அப்புறம் எப்படி சார் 5 வயது குழந்தைகள் வீட்டில் வைக்க முடியும் அப்படின்னா, அக்கம் பக்கத்திலிருந்து 5 வயது குழந்தைகளை நீங்கள் கொண்டு வரலாம். இல்லைன்னா அவங்களோட சகவாசம் வச்சுட்டீங்கன்னா அவங்க வீட்டை கூட்டு வருவாங்க.
அந்த தாய் வந்து உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா கை குழந்தை இருக்குது, பொம்பளை பிள்ளை 5 வயசுக்குள்ளே இருக்குன்னா அவங்ககிட்ட நீங்கள் நல்லா பழக்கம் பண்ணிட்டீங்கன்னா அந்த பிள்ளை அடிக்க தூரம் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போச்சுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வீட்டில் இருக்கான்னு அர்த்தம். அதுபோக பெண்களுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கணும். குடும்பத்துக்கு வந்து வீட்டுக்கு வந்து பெண்கள் வரணும், பிற வீட்டிலேருந்து பெண்கள் வரணும், வாவரிசி பெண்கள் வரணும், சுமங்கல் பெண்கள் உங்கள் வீட்டுக்கு அடிக்க தூரம் வந்து போய்கிட்டே இருக்கணும். சரியா? இதை வந்து தாய்மார்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். சரியா நேரில்? இன்றைக்கெல்லாம் வந்து அதுக்காக தான் அந்த காலத்தில் சில இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. வீட்டில் வந்து நைட்டில் பூஜை பண்ணுவாங்க, அவ்வை பாட்டிக்கு பூஜைன்னு பண்ணுவாங்க. அது வந்து பெண்களாக பார்த்து செய்கிறது. அதுலேயும் மகாலட்சுமியோட அனுக்கிரகம் இருக்குது. அதுபோக வந்து பெண்கள் வந்து சீட்டு நடத்துவாங்க. சீட்டு நடத்துகிற எப்படின்னா இவங்க வந்து 100 வீட்டுக்கு போவாங்க, அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு பெண்கள் வருவாங்க. ஸோ பெண்களுடைய நடமாட்டம் வீட்டிலேயே இருக்கணும். வீட்டில் இருக்க பெண்களை தவிர மற்ற வீட்டிலிருந்து கன்னி பெண்கள் வரணும், சுமங்கலி பெண்கள் வீட்டுக்கு வரணும். அது செவ்வாய் வெள்ளிக்கு வந்துட்டு போனாங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுக்காக தான் அந்த காலத்தில் சீட்டு நடத்துறது, பொருட்களை கொடுக்குறது, வாங்குறது, இது மாதிரி அமைப்புலாம் இருக்கும். ஸோ பெண்களும் வீட்டுக்கு வந்துட்டு போகிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது வந்து கடைசி ஆப்ஷன் தான். குழந்தைகள் வர்றது ரொம்ப சிறப்பு. அது 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள். அது என்ன சார் 5 வயசு அப்படின்னா, 5 வயது வரைக்கும் அந்த குழந்தை வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கும். சந்திரன் தாய் மாதுர்காரகன். அந்த குழந்தை வந்து எப்படின்னா அம்மா தவிர எதுவுமே தெரியாது, அம்மா தான் அது தெரியும். சரியா? அம்மா அல்லது அப்பா. ஸோ தாய் தந்தையை சார்ந்து தான் இருக்கும். சந்திரனுடைய அனுக்கிரகத்தில் இருக்கும். சந்திரன் அன்புக்குடையவன், கருணைக்கு உடையவன், ஈவு இறக்கத்துக்கு உடையவன். சந்திரன் மாதுர்காரகன், மனோகாரகன். அந்த குழந்தைக்கு ஒரு மனசாக தான் இருக்கும், யார் கூப்பிட்டாலும் போகும் அந்த குழந்தை. அதுக்கு பின்னாடி புதனோட ஆதிக்கத்துக்கு போயிடும். புதனோட ஆதிக்கத்துக்கு போயிருச்சுன்னா அறிவு வந்துடும், நல்லது கிட்ட தெரிஞ்சிடும். ஸோ 5 வயது வரைக்கும் தான் ஒரு குழந்தைகிட்ட கடவுள் வந்து பரிபூர்ணமாக இருக்கிறார். 5 வயதுக்குட்பட்ட குழந்தையிடம் தெய்வத்தோட கடாட்சம் இருக்கும். அதைத்தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அந்த 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகள் வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போகணும். இல்லைன்னா அந்த குழந்தைகளோட சகவாசம் வீட்டில் இருக்கணும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கல்யாணம் ஆனவங்களுக்கு மொதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அவனுக்கு வந்து யோகம் இருக்குது அப்படிம்பாங்க. மூத்த பொண் நல்லா நிறைய பேருக்கு இருக்குங்க, நிறைய பேர் பார்த்துருக்கேன். எனக்கும் வயசாச்சு, 53 வயசாச்சு. என் குரலை கேட்டால் அப்படி தெரியாது நிறைய பேர் சொல்கிறாங்க. அது எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. நிறைய நேரம் வாட்ஸ்அப்பில் போட்டுருக்குறாங்க. எனக்கு 53 வயசாயிருச்சு. இது நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன், ஆயிரக்கணக்கில் பார்த்துருக்குறேன். நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு மொதல் குழந்தை பெண் குழந்தை இருக்கும். ஆனால் அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. அதாவது பிரச்சனை இல்லாமல் இருக்கிறாங்க, வாழ்க்கை நல்லபடியாக போகுது. பெரிய கொடீஸ்வரனாக ஆகிறாங்களோ இல்லையோ, அவங்க தேவைகள் பூர்த்தி ஆகுது, சந்தோஷமாக இருக்கிறாங்க. ரிசல்ட் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதுபோக நான் நேரில் நிறைய பேரை பார்க்குறேன். பெண் குழந்தை பிறந்தவர்கள், மொதல் பெண் குழந்தை பிறந்தவர்கள் வந்து மேக்ஸிமம் நல்லா இருப்பாங்க. சரியா? கஷ்டப்படாமல் இருப்பாங்க. ஆமாம் சார், எனக்கு மொதல் குழந்தை பெண் குழந்தை தான், நான் ஏதோ நல்லா இருக்கேன் சார், ஏதோ பிரச்சனை வந்துட்டு போனாலுமே சமாளிக்கிற லெவலில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா மொதல் பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி வந்துட்டான்னு அர்த்தம். சரியா? அது போக அந்த குடும்ப தலைவன் அப்பா இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு பொறுப்பு வந்துடும். நமக்கு மொதல் பெண் குழந்தை பிறந்திருக்கு, நம்ம ஒழுக்கமாக இருக்கணும், பிள்ளைக்கு சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவான். இது ஒரு logic. So what ever maybe ஒரு மனிதனை பதப்படுத்துறதுக்கு மொதல் பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அவன் மனுஷன் வந்து மனிதனை மாறிடுவான். அவன் வந்து பெண் குழந்தைய தாயாக பார்ப்பான். சரியா? ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவான், ஒழுக்கமாயிடுவான். மனசுக்குள்ள என்ன இருந்துகிட்டே இருக்கும், நம்ம பிள்ளையை கட்டி கொடுக்கணும், நல்லபடியாக படிக்க வைக்கணும், வாழ வைக்கணும்னு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்ககிட்ட இந்த கெட்ட பழக்கம்லாம் மாறி அவன் மனிதன் வந்து ஒரு ட்ராக் ஆகி ஒரு நேராகி சீராகி வந்துடுவான். இது அதுக்குள்ளே உள்ள ஒரு சப்ஜெக்ட்டு, அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். ஆனால் உண்மையாக அதான் கூட, ஏன்னா நான் உணர்ந்திருக்கிறேன். அதே மாதிரி முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருக்கிறவங்க நல்ல விதமாக இருப்பாங்க. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, குடும்பத்தில் முதல் குழந்தை பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி அந்த வீட்டில் வாசம் செய்கிறான்னு அர்த்தம். வாசம் செய்கிற இடத்துல கண்டிப்பாக வீட்டில் முதல் குழந்தை பெண் குழந்தை பிறக்கும். அதுக்காக சார் எனக்கு முதல் குழந்தை பெண் குழந்தை இல்லை ஆண் குழந்தை தான் இருக்குது, என்கிட்ட வீட்டில் மகாலட்சுமி இருக்க மாட்டாளான்னு கேட்கக்கூடாது. இதெல்லாம் வந்து முக்கியத்துவமான விஷயங்கள். சரியா நேர்களே? அதுக்காக இல்லாத இடத்துல இல்லாமல் இருக்க மாட்டா, கண்டிப்பாக அங்கேயே இருப்பா, வேறு ரூபத்தில் இருப்பா. சரியா? அப்படித்தான் எடுத்துக்கணும். இனிப்பு எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. லட்டை சாப்பிட்டாலும் இனிப்பு தான், பூந்தியை சாப்பிட்டாலும் இனிப்பு தான், ஜிலேபியை சாப்பிட்டாலும் இனிப்பு தான், அல்வா சாப்பிட்டாலும் இனிப்பு தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக பிரிஞ்சிருக்கு. ஆனால் இனிப்புங்கிறது ஒன்று தான். சரியா நேர்களே? அது மாதிரி ஒவ்வொரு இடத்துல மகாலட்சுமி பிரிஞ்சிருக்கிறா, அவரோட வாசங்கிறது ஒன்று தான். இந்த வீடியோவில் வந்து நான் அந்த அளவுக்கு பலன்களை சொல்லலை. பலன்கள் நல்லா தான் இருக்குது. நல்லா இருக்கிறத ஒன்றை போட்டு நம்ம வந்து இது பண்ண வேண்டாம். தசா புத்தி சரியில்லாதவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். இப்போதைக்கு வந்து சனி மகா திசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். சனி திசை ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். சரியா? குரு திசை நடக்கிறவங்களுக்கு ஒரு விமோச்சனம் பிறக்க போகுது. வருகிற மே 15ஆம் தேதியிலேருந்து குரு திசை நடக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். மற்ற திசை சந்திர திசை சூரிய திசை நடக்கிறவங்களுக்கு மத்தியம பலன் நடக்கும். சூரிய திசை நடக்கிறவங்களுக்கு சுமாராக இருக்கும். சரியா? சூரியன் 6ஆம் இடத்துக்கு போகிறார் வைகாசி மாதம், நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இப்படி தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் நடக்கும். அடுத்த வருகின்ற வீடியோவில் நான் தசா புத்திக்கு போடுறேன். கிரக நிலையில் எடுத்துட்டோம்னா இப்போதைக்கு நல்லா இருக்குது. சரியா? நல்ல விதமாக பார்க்க குரு ராசியை பார்க்க கோடி நன்மை. ராகு கேதுவில் பயிற்சி நல்லா இருக்குது. ராகு 3ஆம் இடத்துக்கு வராரு, கேது 9ஆம் இடத்துக்கு போறாரு. நெருக்கடி நிலையிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. சரியா? உங்களுக்குள்ள நெருக்கடி நிலை சரியா போயிருச்சு. ஒரு பெரிய ஃப்ரிக்ஷன்லேருந்து வெளியே வந்துட்டீங்க. 100க்கு 75% சரியா போச்சு. 25% சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 4ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்ப்பாரு. 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் சில வேலையில நிறைய டென்ஷன் இருக்கும், டார்ச்சர் இருக்கும், அலைச்சல் உளைச்சல் இருக்க தான் செய்யும். 10ஆம் இடத்தை பார்ப்பாரு. 10ஆம் இடத்தை பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன் நான். 10ஆம் இடத்துல உள்ள பிரச்சனை தீரணும்னா இந்த மகாலட்சுமி பூஜை பண்ணிட்டீங்கன்னா தொழில் வியாபாரம் சரியா போயிடும். அடுத்து ராசிக்கு வந்து ராசியை பார்க்குறாரு. 10ஆம் பார்வையாளர் ராசியை பார்க்குறாரு. ராசியை அவர் பார்த்தாலுமே குரு பார்வை வரும்போது நியூட்ரல் ஆயிரும், ஓரளவு 50% தான் இருக்கும். சரியா நேரில் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போனவர்களுக்கு தான் அதோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ராசியை பார்த்தாருன்னா என்ன, சோம்பேறித்தனம் இருக்கும். சனி பகவான் ராசியை பார்த்தாருன்னா சரி இது அப்புறம் செய்வோம், நாளைக்கு செய்வோம், அடுத்த வாரம் பார்த்துக்குறோம் அப்படின்னு தள்ளி போடுவோம். ஏன்னா சனி பகவான் ராசியை பார்த்தாருனாலே மெத்தனை போக்கு இருக்கும், ஆள் மந்தமாக இருப்போம், சுறுசுறுப்பாக இருக்க மாட்டோம், சோர்ந்து போயிடுவோம், அசந்து போயிடுவோம், இதெல்லாம் இருக்கும். இவங்கெல்லாம் நல்வழிப்படணும், ஜூட்டிக்காக ஆகணும், சுறுசுறுப்பாக ஆகணும். இவங்களுக்கு வந்து கீ கொடுத்து விடணும். அதுக்காக இப்போ நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ நான் சொல்கிற விதமெல்லாம் உங்களுக்கு டியூன் பண்ணுற மாதிரி தான். சரியா? உங்கள் கையில் ஒரு மந்திரக்கோலை கொடுத்துருக்குறேன். அந்த மந்திரக்கோலை வச்சு நீங்கள் வந்து உங்களை நீங்கள் வசப்படுத்திக்கலாம். சரியா? அந்த மந்திரக்கோலை தான் மகாலட்சுமி வடிவமாக அறிகிறது. அந்த மந்திரக்கோள் வச்சுக்கிட்டு மகாலட்சுமி பூஜை பண்ணீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த காலத்தில் மந்திரவாதி கையில் ஒரு மந்திரக்கோள் இருக்கும். சரி, அதை நல்வழிக்கு பயன்படுத்தணும். அது மாதிரி உங்கள் கையில் இருக்கிற மந்திரக்கோள் தான் இப்போ மகாலட்சுமி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக 16/5/2025 வெள்ளிக்கிழமை வைகாசி 2 அந்த பூஜையை பண்ணிடுங்க. வீட்டில் சிம்பிளாக பண்ணுங்கள். சரியா? தாய்மார்கள் மனசு வைங்க. தாய்மார்கள் மனசு வச்சு அனைத்தும் சாத்தியப்படும். வீட்டில் ஆம்பளை எதிர்பார்க்காதீங்க. பெண்கள் இதை வந்து ஒரு மைண்டில் ஏற்றி வச்சுக்கிட்டு அந்த வெள்ளிக்கிழமை அந்த பூஜையை கொஞ்சம் சிறப்பாக பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வருகின்ற நாட்கள் நல்ல விதமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் பொட்டு வைத்த தங்க குடமாக இருப்பீங்க, ஊருக்கு மணிமகுடமாக ஜொலிப்பீங்க. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பயத்து பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நிலைமையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.